வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் மட்டன் புலாவ் செய்யலாம். நான் அதுக்காக பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் கூட தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் இது காஞ்சதும் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதக்கினா போதும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதோட தயிர் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வதக்கின பிறகு நான் மட்டன் 1/4 கிலோ அளவு இருக்கும். இது வெறும் மட்டன் ரிப்ஸ் மட்டும்தான். அதை நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 5-6 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த புலாவுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ திறந்து பார்த்தா கொஞ்சமாக இதிலேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிருக்கும். ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். கூடவே 2 டம்ளருக்கு நார்மல் தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த பிறகு நான் 1.5 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை 30 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். இது மேலே கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியும் அரிசியும் லெவலாக இருக்கும்போது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 5-6 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டா நல்லா பொல பொலன்னு அரிசியெல்லாம் வெந்து நல்லாயிருக்கும். தக்காளியெல்லாம் இந்த மாதிரி தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் புலாவுக்கு. அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான மட்டன் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.